மதுரை அவனியாபுரத்தில் தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து சென்றதால் மக்கள் அவதிக்காளாகினர். மதுரையில் திருப்பரங்குன்றம், அவனியாபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் இடைவிடாது 2 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டியது. அவனியாபுரத்தில் 100வது வார்டு பகுதியில் 200க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்தது. சாக்கடை கால்வாயில் அடைப்பு ஏற்பட்டதால் கழிவுநீருடன் மழைநீர் கலந்து குடியிருப்புக்குள் புகுந்தது.
மதுரையில் மழைநீர் வடிகால்வாய் பணிகள் முறையாக மேற்கொள்ளப்படவில்லை என்று முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழைக்காலங்களில் மனித உயிரிழப்பு நேராமல் தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
ஒரு நாள் மழைக்கே மதுரை தத்தளித்ததை நாம் பார்த்தோம். Pre disaster, during disaster, post disaster, இந்த மூன்று நிலைகளிலுமே நம்ம நடவடிக்கை எடுத்தால் தான் மக்களை நம்ம பாதுகாக்க முடியும்.
எடப்பாடி பழனிசாமியின் அடியாள் போல் RB Udhayakumar செயல்படுகிறார் என OPS ஆதரவாளர் தேனி சையதுகான் விமர்சித்துள்ளார். OPS குறித்து RB Udhayakumar பேசிக் கொள்வதை நிறுத்திக் கொள்ளாவிடில் பின்விளைவுகள் உண்டாகும் என்றும் கூறினார்.
இன்னைக்கு செல்லப்பாவும் செல்லூர் ராஜும் இவரால் கெட்டு ஒன்றும் பார்க்க உட்காந்துருக்காங்க. நியாயமாக பேச வேண்டிய கட்சியை பற்றி பேச வேண்டிய அந்த ஆளு தான். இவர் பேசுறது அதில் எந்த ரைட்டும் கிடையாது, இவர் எந்த உரிமையும் கிடையாது. அதிமுக இன்னைக்கு அவங்க தலைவராக இருக்கக்கூடியவர் எடப்பாடி. இந்த ஆள் வந்து ஒரு சைடு, அவர் உதயகுமார் வந்து சைடு, அவர் வந்து எடப்பாடிக்கு அடியாள் மாதிரி. இவர் வந்து அனாவசியமாக ஓபிஎஸ் பற்றி பேசக்கூடாது. இனிமேல் பேசினா விளைவுகள் தவறாக போயிடும்.